அண்மை செய்தியாக நாடு முழுவதும் இறைச்சிக்காக மாடுகளை விற்க தடை செய்துள்ளது மத்திய அரசு. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சரோஜ் கன்பத்திடம் கேட்கலாம். சரோஜ் கன்பத், தற்போது பசு, காளை உள்ளிட்ட விலங்கினங்களை இறைச்சிக்காக விற்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது பற்றிய மேலும் பல தகவல்களை சொல்லுங்க.
ஆ இது லலிதா, இந்த விவகாரம் வந்து ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் ஏற்கனவே இந்த விவகாரத்தை வந்து அரசு வந்து உறுதியளித்திருந்தது. அதாவது நான் வந்து அதாவது மாட்டு இறைச்சிகள் வந்து அது சம்பந்தமான மா மாட்டு இறைச்சி வியாபாரிகளிடம் இந்த வியாபாரம் இருப்பதை தடுத்து அதை வந்து விவசாயிகளிடம், ஏழை விவசாயிகளிடம் இந்த விவகாரத்தை ஒப்படைக்கும் விதமாக மத்திய அரசு வந்து இந்த சட்டத்தை, புதிய சட்டத்தை வந்து கொண்டு வர இருக்கிறது. இதற்கான அறிவிப்புகள் விரைவில் வெளியிருக்கிறது. அதாவது ஏற்கனவே வந்து நாடு முழுவதும் அதாவது இறைச்சிக்காக பசுக்களையும் எருமை மாடுகளையும் கொல்லப்படுவது நடை ஏராளமாக நடந்து கொண்டிருக்க, இதற்கான ஒரு வந்து இதற்காக வந்து ஏராளமான வழக்குகள் வந்து உச்சநீதிமன்றத்தில் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து ஒரு லட்சம் கோடிக்கு அளவிற்கு இந்த இந்தியாவில் இருந்து மாட்டு இறைச்சிகள் வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகி கொண்டிருக்கிறது. ஸோ இதை தடுக்கும் விதமாக இதில் வந்து இதை தடுக்கும் விதமாக ஏற்கனவே வந்து தடுக்கும் விதமாக மற்றும் இதில் வந்து ஏற்கனவே வந்து இந்த இந்த விவகாரத்தில் வந்து சிறுபான்மைகள் தான் பொதுவாக வந்து இந்த இந்த வர்த்தகத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அதனால் வந்து ஏற்பட்ட ஏற்ற மோதல்களும் ஏற்பட்டு கொண்டிருந்தது. இப்போது வந்து இப்ப மத்தியில் உள்ள அரசு வந்து இந்த விவகாரத்தில் பசுக்களை கொல்லுவதற்கு தடுக்கும் விதமாக ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து தேர்தலில் வந்து இந்த தற்போதைய அரசு வந்து ஏற்கனவே கூறியிருந்தது. ஸோ அதன் அடிப்படையிலையும் இந்த சட்டத்தை தயாரிப்பதற்காக ஏற்கனவே மறைந்த அனில் தேவ் தேவ் இருக்கும் மாதேவ் இருக்கும் போதே இந்த சட்டத்தை இந்த இந்த அறிவிப்பு வெளியிட தயாராகி இருந்தது. அதுதான் இப்போது வெளியிடப்படும் என்று என்று அரசு வட்டாரங்கள் கூறிய அடிப்படையில் தகவல் வழி வந்து கொண்டிருக்கின்றார் லலிதா.
சரோஜ் கன்பத், இணைப்பிலே இருங்கள். தற்போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த முத்தரசன் நம்மிடையே இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். ஐயா, தற்போது மாடு உள்ளிட்ட விலங்கினங்களை இறைச்சிக்காக விற்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த உங்களுடைய கருத்து என்ன?
இவ்வாறு தடை விதிப்பது கடுமையான கண்டனத்திற்குரியது. மீன், கோழி, ஆடு, மாடு இவைகளெல்லாம் இறைச்சி இவைகளெல்லாம் மனித உணவுகளில் பெரும்பாலான மக்கள் பயன்படுத்தப்படக்கூடிய உணவுகளாகும். இவைகளை வந்து மாமிசமாக பயன்படுத்தக்கூடாது என மத்திய அரசாங்கம் இப்படி ஒரு உத்தரவு பிறப்பித்தால் அது ஒரு தன்னிச்சையான ஒரு சர்வாதிகாரமான செயலாகும். யார் என்ன உணவு உண்பது என்பதை அவரவர் தான் தீர்மானிக்க வேண்டுமே தவிர அரசாங்கமே தீர்மானிப்பது என்று வந்துவிட்டால் தாங்கள் ஒரு சர்வாதிகாரி, எங்களுக்கு உட்பட்டுத்தான் இந்த நாட்டு மக்கள் இருக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இப்படியே போனால் இன்னும் இவர்கள் என்னென்ன உத்தரவு பிறப்பிப்பார்கள் என்று சொல்ல முடியாது. இது உடனடியாக மத்திய அரசாங்கம் இதை திரும்ப பெற வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறேன்.
ஐயா, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றி. தொடர்ந்து நமது செய்தியாளர் சரோஜ் கண்பத்திடம் கேட்கலாம். சரோஜ் கண்பத், உங்களுடைய தகவல்களை நீங்கள் தொடரலாம்.
ஆ இந்த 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 ரூல்ஸில் வந்து மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் கொடுக்கிற விதிகள் படி, அதாவது உன் மாநிலங்களுக்குள்ளே இந்த அனிமல்களை வந்து இந்த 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 விலங்குகளை வந்து கொண்டு செல்வதற்கும் சில கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அது குறிப்பாக வந்து மாநில எல்லைகளுக்குள் வந்து இருபத்தைந்து கிலோமீட்டருக்குள்ளே இது வந்து இந்த இந்த விலங்குகளை கொண்டு போக சொல்லும் போது அதற்கான அனுமதியும் பெற வேண்டும் என்ற இந்த ரூலில் இந்த விதிகள் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதுவும் ஏதாவது இந்த விலங்குகளில் வந்து இந்த அதாவது இளம் கன்றுகளை வந்து மிகவும் பாதுகாப்பா, அதாவது இளம் கன்றுகளை வந்து விற்பதற்கும் அதற்கான சில விதி விதிமுறைகளையும் இந்த அரசு இந்த விதிகளை கொடுத்துள்ளது. இது போன்று பல்வேறு விதமான விதிமுறைகள் வந்து இது அரசு அதிகாரப்பூர்வமாக வெளியே வரவில்லை. அரசு வட்டாரங்கள் தகவல் அரசு வட்டாரங்கள் கூறப்பட்டுள்ள தகவல் அடிப்படையிலேயே இந்த செய்திகள் வந்திருக்க கொண்டு இருக்கிறது. லலிதா.
சரோஜ் கண்பத், இந்த விதிமுறைகளானது எப்பொழுது சட்டமாக இயற்றப்பட வாய்ப்பு இருக்கு? அது பற்றிய தகவல் ஏதாவது இருக்கா?
ஆ இந்த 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 விதிமுறைகள் இது சட்டமாக வேண்டிய, அதாவது குரு அதாவது அனிமலுடைய அனிமல் ஏற்கனவே வந்து பிரிவென்ஷன், அதாவது ஏற்கனவே தடை அனிமலுடைய சட்டத்தில் உள்ள சில திருத்தங்கள் தான் இருக்கும். ஏற்கனவே prevention of cruelty to animal act வந்து நைன்டீன் சிக்ஸ்டியில் இருக்குது. அந்த அந்த சட்டத்தில் தான் இது வந்து சில திருத்தங்கள் கொண்டு வரலாம். அதுக்கு வந்து தேவையான திருத்தங்களுக்கு இது வந்து நோட்டிபிகேஷன், அதாவது இது வந்து மற்ற அவசர சட்டம் தேவையா இல்லை இது பாராளுமன்றத்திற்கு நேரமா நேரடியாக கொண்டு போகவும் சொல்லலாம் லலிதா. இதுக்காக
சரோஜ் கண்பத், ஏற்கனவே பிஜேபி அரசு அரசு சார்பாக நிறைய இது போன்ற சட்டங்கள் வர இருக்கின்றன. ஏற்கனவே பல சட்டங்கள் இயற்றப்பட்டு விட்டன. இது மக்களின் உணர்வுகளை பாதிக்கக்கூடிய வகையில் இருப்பதாக பல்வேறு தரப்பிலிருந்தும் குற்றச்சாட்டுகள் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. இது எந்த மாதிரியான அரசியலில் எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்? இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இது ஏற்கனவே வந்து இந்த இறைச்சி ஏற்றுமதியாளர்கள் தரப்பில் ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அதே மாதிரி சில சிறு சில சில சிறுபான்மையினர் வந்து அவர்களுக்கு வந்து உணவாகவும் இருக்கும், அதனால் அவர்களுக்கும் பிரச்சனை இருக்கும். ஆனால் மத்திய அரசு, தற்போதுள்ள மத்திய அரசு இந்த விவகாரத்தில் அவர்களுடைய தேர்தல் அறிக்கையின் அடிப்படையில் குறிப்பாக வந்து பசுவதை தடை சட்டத்தை வந்து அவர்கள் வந்து அதை வந்து திடப்படுத்தும் விதமாக இந்த சட்டத்தை வந்து அவர்கள் கொண்டு வருவதற்காக இது வந்து ஊபி, ராஜஸ்தான், ஹரியானா மற்றும் வட மத்திய பிரதேசம் போன்ற வட மாநிலங்களில் அவ இல்ல ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி மாளும் இடங்களுக்கு வந்து அவர்களுக்கு இந்த சட்டம் வந்து ஏற்கனவே அங்கே வந்து இந்த சட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று கூறியிருக்கிறார்கள். அங்குள்ள உள்ளூர் மடுக்க மக்களினுடைய அடிப்படையில் இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு, ஆனால் இது வந்து சிறுபான்மையினரை எந்த அளவுக்கு பாதிக்கும், அவர்கள் வந்து இது நிச்சயமாக இதை எதிர்த்து போராடக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம் லலிதா, எதிர்காலத்தில் போராடக்கூடிய சூழ்நிலைகள் வரக்கூடும்.
சரோஜ் கன் சரோஜ் கண்பத், இதன் மூலமாக விவசாயிகளுக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு சரோஜ்?
விவசாயிகள் என்ன இந்த அதாவது ஆடு மாடுகள் விலை அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஆடு மாடுகளை வந்து அதாவது இதுக்கான ஆடு மாடுகளை வந்து இறைச்சிக்காக பயன்படுத்துவதை தடுக்கும் பட்சத்தில் ஆடு மாடுகளுடைய விலை குறைவாக இருக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா விவசாயத்திற்கும் மட்டுமல்ல, இப்போது மற்ற உரங்களுக்கும் தேவையாக இருக்கிறது. பசுக்களை வந்து பெரும்பான பெரும்பாலானவர்கள் வந்து பசுக்களை விரும்பி விரும்ப வளர்ப்பதற்கு மட்டுமல்ல, அதை வந்து பால் போன்ற விவகாரங்களுக்கும் அதை வந்து தேவைப்படுகிறது. ஸோ இந்த இப்போ நாட்டில் வந்து முக்கியமான வந்து சமீபத்தில் கூட நம்மளுடைய மாட்டு நாட்டு ரகங்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கிறது, அது அழிந்து கொண்டே இருக்கிறது. ஸோ நாட்டு ரகங்களுடைய எண்ணிக்கையும் காப்பாற்றுவதற்கும் இது இந்த சட்டம் ஓரளவுக்கு பயன்பட்டாலும் என்றதால ஒரு தரப்பிற்கு வந்து இது வந்து பாதகம் ஏற்படலாம். ஆனால் பெரும்பாலான வட இந்தியா பொறுத்தமட்டில் பெரும்பாலானவர்கள் இந்த சட்டத்தை வந்து அவர்கள் வரவேற்கத்தான் செய்வார்கள். அதே மாதிரி நம்ம தென் தென் தென்னின் தென் மாநிலங்களிலும் வந்து மாட்டினுடைய எண்ணிக்கையில் வந்து இப்போது விலங்குகள், அதாவது குறிப்பாக வந்து விவசாயத்திற்கும் உரத்திற்கும் பாலுக்கும் உடைய இது வந்து விலங்குகள் வந்து குறைஞ்சி பசுக்களும் எருமை மாடுகளும் அந்த எண்ணிக்கை குறைந்து இருக்கிறது. ஸோ அதனுடைய விலைகளும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஸோ அதனுடைய விலையை குறைப்பதற்கு இது ஓரளவுக்கு பயன்படலாம் இந்த சட்டங்கள்.
சரோஜ் கண்பத், உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி.